தெரியாது. பாஞ்சாலியானவள் அன்று நாளையில் கவளிமாபுரி அரசன் பாஞ்சால மன்னன் சுயம்பரம் ஏற்பாடு செய்தார். ஐம்பத்தஞ்சு நாட்டுக்கு நிருபம் கொடுத்தார். வில்ல வளைப்பவனுக்கு என் மகள் பாஞ்சாலியை மணமுடிப்பேன் என்று. அங்கு நாட்டரசன் கர்ணன் வில்ல வளைத்து கட்டினான். வில்ல வளைத்தவுடனே பாஞ்சாலியானவள் கர்ணன்தான் கணவன் என்று மனதில் எண்ணினாள். ஒரு பெண்ணானவள் மனதில நினைத்தாவே அவ கற்பழிந்து விடும். அடுத்தவன் மீதில் மனதாரம் எண்ணாத பெண்தான் கற்பு கரசிகள். கர்ணனை கணவனாக எண்ணி மனைவிய ஒப்புக்கு நம்பிடத்தில் வாழ்ந்து விட்டாள். அவ பத்தினி இல்லை புலவா.
ஆகட்டும்
சொர்க்கலோகம் தன்னை தேடி.
தம்பி மகராய ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா.
பீமா, என்னப்பா மீண்டும் அழும் குரல் கேட்கிறதே?
அண்ணா. தம்பியால சகதேவன் இறந்து விட்டான் அண்ணா.
சாகிட்டு விடு.
அண்ணா, தம்பியால சகாதேவன் இறந்தவுடன் செய்தி கேட்டவுடனே விடலா தம்பி சாகிட்டம் என்று கைத்தட்டி சிரித்து நகைக்கிறாயே, அவன் எதிரியாக இருந்தாலா நீதியான சாஸ்திரங்களை சொல்லக்கூடிய தன்மை உடையவன், அப்பேற்பட்ட உத்தமன் என்ற நாளிலே மடிந்து விட்டான் அண்ணா.
ஆமா பீமா, சகாதேவன் உத்தமன் நல்லவன் சாய்த்திர சொல்லக்கூடிய வல்லவன் என்று உலகம் பேசுகிறது.
அண்ணா, ஆமா,
சகாதேவன் நல்லவன் இல்லை என்று நான் சொல்லுகிறேன்.
காரணம்
சந்திர குலத்திலே பிறந்தவர்களாம். தந்தையான பாண்டு மகாராஜன் உயிரோடு இருக்கிற போது நம்மளை ஐவராஜாக்கள் அழைத்து, நான் இறந்து விட்டா என்னை எரிக்கவோ புதைக்கவோ கூடாது, ஐவராஜாக்களும் பகிர்ந்து என்னை ஐந்து பேரு சாப்பிட்டு விடுங்கள் என்று தெரிவித்தார். இந்த கண்ணன் சூழ்ச்சியால் நாம நால்வரும் அதை மறந்தோம். சகாதேவன் சிறிய பிள்ளை என்பதால் தந்தையிடத்திலே காவல் வைத்து கட்டைகளை சேகரிக்க தகனம் செய்வதற்கு சென்று விட்டோம். தந்தையுடைய கால் விரலை கடித்து சாப்பிட்டான் சகாதேவன். அப்படி தந்தை கால் விரலை கடித்து சாப்பிட்டதினால்தான் அவனுக்கு சாய்த்திரம் சொல்லக்கூடிய தன்மைகளை உணர்ந்தான். அப்படி கால் விரலை கடித்து வந்தானே அது ஐவருக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கணும். அவன் மட்டும் சாப்பிட்டானே, அதனால அவன் சந்திர குலத்திலே பிறந்ததுக்கே தகுதி இல்லாதவன். அவன் நல்லவன் கிடையாது, அவன் சுயநலவாதி. போலவா புண்ணிய பாதி தன்னை தேடி போய் சேருவ தர்மராஜே.
ஆகட்டும் அண்ணா.
புண்ணிய பாதி தன்னை தேடி போய் சேருவான் தர்மராஜ.
ஐயோ அண்ணா,
தர்மராஜன் பொந்தியோட கைலாயம் எல்லாம் செத்து போய்தான் எல்லாம் கைலாயத்துக்கு போக சொர்க்கத்துக்கு போகலான்னு பொந்தியோட போகிறான். உயிரோட முன் வைத்த காலை பின் வைக்கக்கூடாது, முன் திரும்பிய முகம் பின் திரும்பி பார்க்கக்கூடாது, பந்து பாசங்கள்லாம் இருக்கக்கூடாது, ஆசை பாசங்கள்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் அது சொர்க்கம் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது தம்பிமார்கள் தன்னுடைய மனைவி மாண்டால் ஐவருக்குரிய தேவி, அதுவும் பரவாயில்லன்னு சொல்லிட்டான். தம்பிமார்கள் சகாதேவன், நகுலன், அர்ஜுன் மூவர் மாண்டார்கள், அதுவும் விட்டுட்டு போயிட்டான். இந்த இறந்து போன அந்த கரிமூஞ்சி பையன் அந்த பீமனை மட்டும் செத்து போன பணத்தை தூக்கின்னு இந்த வழியை வந்து கொண்டிருக்கிறான். இந்த தெய்வத்துக்கேற்ற அந்த தலைகீழ அந்த துளசி செடியை தலைக்கீழாக நட்டு தண்ணி ஊற்றும் பாவனையாக நடித்து அவனுக்கு இந்த பாடத்தை புத்தி புகட்ட வேண்டும். வரட்டும் வரட்டும் வரட்டும்.
ஐயோ, என் தம்பி பீமன் இறந்து விட்டான். தம்பி பீமனை விட மாட்டேன். எடுத்துக்கொண்டே நான் சொர்க்கத்துக்கு செல்கிறேன். போகூரேன் போகூரேன் தெய்வமே என்னையோ தேடி. போகூரேன் போகூரேன் தெய்வமே.
செடியே பத்திக்க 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 செடியே பத்திக்க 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 பத்திக்க.
பொழைச்சிக்கோ ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
ஐயா ஏன் நான் செய்கிற வேலை பிடிக்கிறேன், இது வேறு காத்தால் வந்து இவசு கொடுக்குறேன்.
அது
பத்திக்க பத்திக்க.
கொஞ்சம் கொஞ்சம் இரு. என்னது இது?
இது வாளி பக்கெட்டு, அது துளசி செடி,
அது என்ன ஊத்துறப்பதுல குடு.
தண்ணி ஊத்துறேன்.
ஆயிரம் ஓட்டை இருக்கிறது இந்த தவளையில்.
ஆ
தண்ணி எடுக்கிற பூரா தண்ணி கீழே அங்கே சிந்தி விடுகிறது.
ஆமாம்.
சும்மா தவளை கொண்டு போய் செடியை பொழைச்சிக்கோன்னு சாக்கிறே, இந்த செடி பொழைக்கும் ஐயா?
ஆ இந்த பணம் பழைக்கும் ஐயா.
அது
செடி பிழைக்குமா என்று கேட்டேன், செத்த பிணம் பிழைக்குமா என்று கேட்டிருக்கிற ஐயா.
ஆமாம் ஆமாம் ஆ
இது பிழைக்குமோ பிழைக்காதோ நான் அறியேன்.
ஆமாம்.
இருந்தாலும் என் தம்பியாகிய பீமனை விட்டு செல்வதற்கு எனக்கு மனசு வரல ஐயா.
காரணம்?
என் தம்பியாகிய பீமனை என் தாயாகவே பாவித்து வருகிறேன்.
பாவம் பாவம், உங்களை பெற்றவள் தாய் குந்தி தேவி.
ஆமையா
தம்பியை போய் தாய் சொல்றியே, எந்த முறையில் இது அர்த்தம்?
சுவாமி, பெற்றெடுத்தது என் அன்னையான குந்தியா இருந்தாலும் பெரியப்பா பிள்ளையான துரியோதனன் செஞ்ச வஞ்சகம், வாரணாவதம் என்று சொல்லக்கூடிய கங்கை கரை ஓரத்தில் அறுக்கும் மாளிகை கட்டி ஐவரையும் தாயும் குடிபுகர வைத்து தீ வைத்து கொல்ல நினைக்கிற அரக்கு மாளிகையில் தீ வைக்கிற நேரம் என் தம்பியாகிய பீமன் இது உண்மை அறிந்து நாங்கள் நால்வரும் தாய் குந்தியும் உறங்கியிருக்கிற நேரத்தில் அந்த அரக்கு மாளிகைக்கு தீ வைத்து ஐவரையும் நித்திரை களையாமல் எடுத்து இடும்பாவனத்தின் வழியாக சுரங்கத்திலே சென்று இடும்பாவனத்திலே கொண்டு போய் என் உயிரை காப்பாற்றினான் தம்பியாகிய பீமன்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ நேரத்தில் சென்று காப்பாற்றினார். ஓஹோ,
அன்று எங்களை காப்பாற்றாமல் இருந்திருந்தால் அரக்கு மாளிகையிலே எரிந்து சாம்பலாயிருப்போம்.
இருப்பேன்.
காப்பாற்றின நாள் முதல் இந்நாள் வரை தம்பியாகிய பீமனை தாயாகவே நான் நினைத்து பாவித்து வருகிறேன்.
ஆ சரி, ஆகட்டும் ஆகட்டும்.
அதனால விட்டு போக மனசில்லை.
அந்த பாசம் உயிர் காப்பார் இல்லையா?
ஆம்,
உயிர் காத்ததுனால உயிர் காப்பார் தோழன்னு சொல்லி பாசத்தோடு கொண்டு போறேன். இந்த பிணத்தை எடுத்துட்டு எங்க போறேன்?
சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிறேன்.
பாவம் பாவம், சொர்க்கமோ ஒரு தூய்மையான இடம்.
ஆம்
அப்பேற்பட்ட தூய்மையான இடத்துல இந்த பிணத்தை கொண்டு போய் அங்கே போட்டதை உண்டானால் அந்த ஊர் நாறி போயிடும், நாத்தழிஞ்சு போயிடும், உனக்கு சொர்க்கம் கிடையாது. அதனால இந்த பிணத்தை இங்கே பிசைட்டும்.
சுவாமி, தெய்வத்தை பார்க்க வேண்டுமேனால் மலரை கொண்டு போகலாம்.
ம் ஆமாம்
இந்த மலமாக இருக்கக்கூடிய பிணத்தை எடுத்து செல்லக்கூடாது.
ஆமாம், நாறு நாறு. சே, ஆகட்டும்.
ஆகட்டும் சாமி, நல்லறிவு சொன்னேன், அப்படியே செல்கிறேன்.
ஆ ஆகட்டும், சென்று வா.
ம் நல்ல பாதி தன்னை தேடி நடந்து வாரே தர்மராஜே.
ஐயோ தேவி
எந்த கண்டு நான் தேடுவேன். என்னடிய மன்னவரே. ஐயோ மன்னா,
ஐயோ மன்னவா மன்னவா நாதா
இது என்ன கோல சாமி மன்னா?
தேவி, எத்தனையோ உயிரினங்களால் பிரமதேவன் எழுதிய எழுத்த மாற்றிய உயிரெல்லாம் சொர்க்கம் போய் சேருவது கிடையாது.
ஆமா. கிடையாது.
அந்த உயிரோட எத்தனையோ தவித்து அடித்து இருக்கிறது.
ஆமா.
அந்த உயிரோட எங்கேயோ போய்விட்டாய் என்று இருந்தேன்.
ஆமா.
இருந்தாலும் வந்து விட்டாய் தேவி.
சாமி.
நாட்டிலே இருந்திருந்தாலும் பிரமதேவன் எழுதிய ஆயுள் முடிந்து விட்டது.
ஆமா.
இறந்து நாம சொர்க்கம் போகக்கூடிய நேரம் முப்பத்தஞ்சு வருட காலமா காட்டிலும் மேட்டிலும் கானகத்திலும் பாண்டவரால் அடிபட்டு நம்ம ஆயுள் முடியாமல் தவித்திருந்தோம்.
ஆ. ஆ.
இப்போது எங்க போகணும் தெரியுமா?
சொர்க்கப்பதி.
சொர்க்கப்பாதி தன்னை தேடி தேவியானே. தேவி, சொர்க்கத்தை தேடி வந்திருக்கிறோம்.
அம்மா.
காசி பணம் ரொக்க ரோதனை கூட கோபுரம் மாட மாளிகை வைத்திருந்தாலும்
ஆமாங்க.
நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் சொல்ல வேண்டும், இறந்த பிறகு இவர் நல்லவர் வல்லவர் என்று போட்டி புகழ்ந்து பேசியதே உண்டானால் அவங்களுக்கு நல்ல பதவி கிடைக்குமா?
ஆ. ஆமா. கிடைக்கும்.
ஊரில் ஒரு தீங்கு பிடித்தவன் இருந்து இறந்ததே உண்டானால் அவனுக்கு நரக பதவி கிடைக்குமா?
ஆமா. கிடைக்கும்.
இருப்பது இரண்டே பதவி.
ஆ.
நமக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ, என்ன பதவி கிடைக்குமோ தெரியவில்லை.
தெரியவில்லை. ஆமா.
நீதி வாய்ந்த இடத்தை தேடி வந்திருக்கிறோம். பார்க்கலாமா சுவாமி?
ஆகட்டும்.
துரியோதனா.
மும்மூர்த்தி கடவுள் என்று சொல்லக்கூடியவர், படைக்கக்கூடிய பிரமதேவன், சிருஷ்டிக்கக்கூடிய மகாவிஷ்ணு, படியளக்கம் கர்த்தா பரமக்கடவுள், உயிரெல்லாம் பிடிக்கக்கூடிய சமனாபுரி வேந்தன் யமதர்மன், அனைத்து அனைவருக்கும் மும்மூர்த்தி தேவர்களுக்கும் நாங்கள் வணக்கம் மங்களமாக உண்டாகட்டும் சுவாமி.
ஆமா. ஆ ஆ உண்மை. பரமக்கடவுள் யமதர்மன். ஆ சுபீஷமாக வாழ்குவாய் துரியோதனா.
வணக்கம் சாமி.
சாமி, நாங்க வாழ்றது கேட்டோம், இருந்தாலும் நீதி வாழ்ந்த இடத்தை தேடி வந்திருக்கிறோம்.
ஆகட்டும். ஆ ஆ ஆ ஆமா வாமா பாபா.
நல்லவங்களோ கெட்டவங்களோ எங்களுக்கு தெரியாது.
ஆ
என்ன தண்டனையை கொடுத்தாலும் சரி மனப்பூர்ணமா ஏற்றுக்கொள்கிறோம்.
ஆ ஆ சொர்க்கத்தை தேடி வந்திருக்கிறீர்கள் இல்லையா?
கொடுங்கள் சாமி. ஆமா ஆமா
அப்படி பார்க்கும்போது துரியோதனா, உலக லட்சகனே, உலக ஐம்பத்தாறு தேசத்தையும் ஆண்டவன்.
ஆ ஆமா ஆமா ஆ
அப்படி ஆளுகிற போது உலக மக்கள் எல்லாம் என்ன சொன்னார்கள்? துரியோதனன் வஞ்சகன், பொறாமைக்காரன், சூதுக்காரன், கொலைக்காரன் என்று சொல்லி பலவாறு இழிவாக பேசியிருக்கின்றார்கள் இல்லையா?
ஆ ஆமா
இது எல்லாம் விசாரித்தே உனக்கு சொர்க்கமா நரகமா என்பதை பார்க்கலாம்.
ஆகட்டும்.
அங்கே நீ உயர்ந்த சிம்மாசனம் அறுபது அடி உயரமுள்ள தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தாய் இல்லையா?
ஆமா ஆமா ஆ
இங்க தங்க சிம்மாசனம் கிடையாது. அதே அறுபது அடி உயரமுள்ள சிம்மாசனம் அளிக்கிறேன், இங்கு அமருவாய்.
ஆகட்டும் ஆகட்டும்.
அப்புறம் விசாரித்து பார்க்கலாம்.
அப்படியா? ஆ
இதுதான் சொர்க்கம். சாமி, மும்மூர்த்தி தேவர்களே, தர்மராஜ அநேக வணக்கம் செய்கிறேன் ஐயா.
ஆமா. வாழ்க வாழ்க தர்மா, வாழ்க.
சாமி.
நல்லது.
மும்மூர்த்தி தேவர்களாய் தாங்கள் தாந்த சிம்மாசனத்தில் கீழே இருக்கிறீர்கள்.
ஆமா.
இந்த உயர்ந்த சிம்மாசனத்தில் இருக்கக்கூடியது யாரு? உங்களிடம் ஏதாகிலும்.